அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகியார். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகியார். சூதினையும் சூதாடும் இடத்தையும் கைத்திறனையும் மதித்து கைவிடாதவர் எல்லா பொருளும் இருந்தும் இல்லாதவர் ஆகிவிடுவர். சூதினையும் சூதாடும் இடத்தையும் கைத்திறனையும் மதித்து கைவிடாதவர் எல்லா பொருளும் இருந்தும் இல்லாதவர் ஆகிவிடுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.